ஓம்.
ஸ்ரீ ஞான சிவானந்த சுவாமிகள் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சுவாமிஜி அவர்களோடு இருந்து பெற்றதையும் கற்றதையும் சொல்லுவார்கள். ஹரிஓம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இங்கு நம்மளையெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஆதிகுரு பிரக்ஞா தட்சிணாமூர்த்தியின் பாதார விந்தங்களில் சரணடைந்து இந்த ஸ்தாபனத்தை உருவாக்கி நம் அனைவருக்கும் குலதெய்வமாகவும் இருந்து கொண்டு அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற பூஜ்யஸ்ரீ ஓம்காரானந்த மகாராஜ் அவர்களின் பாதார கமலங்களிலும் சரணடைந்து அவர் விட்டு சென்ற பணியை நம்மளுக்கெல்லாம் தலைமை தாங்கி இன்று தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சுவாமி சமானந்தர் அவர்களின் பாதார கமலங்களையும் நமஸ்காரம் செய்து அவருடைய சிஷ்யர்களாக இருந்து இருந்து உப ஆச்சாரியாராகவும் இருந்து இன்று நம்மளோடு பணி செய்து கொண்டிருக்கின்ற பூர்ணானந்த சுவாமிகளையும் நமஸ்காரம் செய்து அவருடைய சிஷ்யர்களாக சிஷ்யர்களில் மூத்த சன்னியாசி ஒருத்தர் இங்கே இருக்கார், சர்வாத்மானந்தா. எங்களுக்கெல்லாம் வயசில் மூத்தவர் அவர் தான். அவரும் சாமியுடைய சிஷ்யர். அவரையும் மற்ற துறவிகளையும் வணங்கி உங்கள் எல்லாருக்கும் எனது நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி என்ன தேதி தெரியுமா? ஜனவரி பதினேழு. சுவாமியினுடைய ஆங்கில தேதியின்படி இன்று பிறந்த நாள். இன்னைக்கு இன்னொருத்தருடைய பிறந்த நாள் தெரியுமா? எம்ஜிஆர். எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க. எம்ஜிஆருடைய பிறந்த நாள் இன்னைக்கு தான். நட்சத்திரப்படி நாளைக்கு வருது. இன்னைக்கு ஆங்கில தேதிப்படி சாமியுடைய பிறந்த நாள். சாமி என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிறந்த நாளை இங்கே பணி செய்கின்ற திருப்பணி தொண்டர்களாக தினம் அப்படின்னு அறிவிக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு அவருடைய பிறந்த தினம் கிடையாது. தட்சிணாமூர்த்தியினுடைய ஆலயத்தில் சித்பவானந்த ஆசிரமத்தில் பணி செய்யக்கூடிய திருப்பணி தொண்டர்கள் தினம் அப்படி அறிவித்தார். அது பெரிய மதிப்பு, அது நம்மளுக்கெல்லாம் பெருமை. அது இங்கே வேலை பணி செய்கிற எல்லாத்துக்கும் முக்கியமாக என்னன்னு சொல்லுவாருங்கன்னா, நான் அவர் கூட ஒரு இங்கே நிர்வாகம் ஒரு பன்னெண்டு வருஷமாக அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து பணி செஞ்சுருக்கேன் அவர் கூட. அப்போ சாமி இந்த வேலை பார்க்குறவங்கன்னு வாய் தவறி வார்த்தை வந்துடும். இந்த ஒர்க்கர்ஸு லேபர்ஸ் அப்படின்னு சொல்லிடுவேன். எத்தனை தடவை உங்கள்கிட்ட சொல்கிறது, ஒர்க்கர்ஸுன்னு சொல்லாதீங்க, லேபர்னு சொல்லாதீங்க, திருப்பணி தொண்டர்கள்னு சொல்லுங்கன்னு திட்டுவார்.
அந்த வார்த்தையே சொல்லக்கூடாதுன்றவர். எல்லாரும் திருப்பணி தொண்டர்கள் அப்படிம்பார். அது அவருடைய பெரிய ஒரு பெருமை. அது எப்படியாவது செய்யும்போது சாமி இந்த லேபர்ஸ்க்கெல்லாம் கொடுக்கணும், வேலை பார்க்குறவங்கெல்லாம் கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவேன். அப்பயே கண்டிப்பார். அப்படி ஒரு பெருமை அவர்கிட்ட இருந்தது. எனக்கு குடும்பம் கிடையாது, இங்கே வேலை பார்க்குறவங்க தான் எனக்கு எல்லாருடைய இவங்க தான் எனக்கு என்னுடைய குடும்பம்னு ஒரு வார்த்தை சொல்வார். அப்படி ஒரு பெருமை மிக்கவர். அவருடைய பிறந்த நாளை திருப்பணி தொண்டர்கள் தினமாக இன்னைக்கு நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய மகிமைகள், அவருடைய பெருமைகள், கூட இருந்த அனுபவங்கள், இதை சில பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எனக்கு அவருடைய தொடர்பு ஏற்பட்டது. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன் மனமுருகி, எனக்கு ஒரு நல்ல குருநாதர் வேணும்னு சொல்லி தபோவனத்தில் திருவேடகத்துக்கு போகும் பொழுது பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன். முதல் சந்திப்பு இவரை தான். சன்னியாசின்னு சந்தித்து பேசுனது. பேசும் பொழுதே அவர்கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். சாமிகிட்ட வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தி உண்டு. யார் பேசினாலும் கவர்ந்துருவார். அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி, காந்த மாதிரின்னு சொல்லலாம் அவரை. போய் பேசும்போதே எனக்கு அழுக வந்துருச்சு அவர்கிட்ட. கண்ணீர் வந்து கடவுள்கிட்ட அழுவோம்ல, அப்படி ஒரு பிரார்த்தனை சொல்லி அழுக வந்தது. பிறகு பேசினேன், பிறகு அவருடைய தொடர்பு வந்துச்சு. சுவாமிஜியும் உடனே அவருடைய தொடர்பும் ஆரம்பத்தில் இருந்து இருந்தது. ஒரு எழுமலைக்கு சுவாமிஜியும் அவர் வந்தாங்க. நான் ஒரு நிகழ்ச்சி வைக்க சொல்லியிருந்தேன். டவுன் பஸ்ஸில் தான் ஏறி வர்றாங்க. உசிலம்பட்டி தெரியும் உங்களுக்கு. நான் சொன்னேன், சாமி பட் கேட் பாதை வழியாக யாரும் ஏற மாட்டாங்க, ஜன்னல் வழியாக உள்ளே ஏறி வந்துடுவான், நீங்கள் கஷ்டப்படுத்தே வரணும். ஏன்னா அன்றைக்கி கார் வசதியெல்லாம் இல்லை. சாமி கூட ரெண்டு பேரும் ஏழுமலை வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அனுபவம். உசிலம்பட்டியிலேருந்து ஸ்டாண்டிங்கில் எங்கள் ஊருக்கு வர்றாரு சாமிஜி. அங்கே வந்து பேசுகிறார். சாமிஜி அப்போ கூட வந்தார். எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ. அப்படி கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் அவர் போய் இந்த வேதாந்தத்தை ஆன்மீக கருத்துக்களை அப்படி பிரச்சாரம் பண்ணியிருக்கார். நானும் சாமிஜி அவருடைய பெட்டியை தூக்கிக்கிட்டு நிறைய நாள் கூட ட்ராவல் பண்ணியிருக்கோம். அப்போல்லாம் இந்த ஆசிரமம் ஆரம்பிக்கலை, திருவேடகத்தில் இருக்கிறார் அவர். அவருடைய சூட்கேஸை இவர் தூக்கி இவர் போவார், நான் போவேன். ஆக்சிமம் என்னை விட அதிகமாக போனவர் இவர் தான். ரயில் வேலை ஒர்க் பண்ணார். சம்பளம் இல்லாத லீவு போட்டுட்டு அவர் கூட சேலம் போவார். சேலம் முடிஞ்ச உடனே, சேலத்துக்கு முடிஞ்ச உடனே கோ கோயம்புத்தூரில் இருக்கும், அங்கே முடிஞ்சோடனே விருதுநகரில் இருக்கும், பஸ்ஸில் அப்படியெல்லாம் பயணம் செஞ்சு ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணார். அவருடைய மகிமை என்னன்னு சொன்னால், சில வேதாந்தத்தினுடைய மகிமை ஒரு பக்கம், அது நம்மளுக்கெல்லாம் கூட கொஞ்சம் சில பேருக்கு இதாக இருக்கும். தபஸ் பண்ணார். எப்படி தபஸ் பண்ணார்னா, அவர் இருக்கிற பொழுது கொல்லிமலைன்னு நினைக்கிறேன், ஒரு காட்டுக்குள்ளே ஆறு மாதம் அங்கே இருந்தார். அங்கே ஒரு சாமி கூட நைட்டில் சென்னாய் கூட்டங்கள் தொந்தரவு பண்ணும், சுற்றி நெருப்பு போட்டால் தான் தூங்க முடியும், அதுக்குள்ளே உட்காந்து தூங்குவாங்க. இன்னொரு சாமி வந்து கீழே போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பார் பகலில். அவர் கூட கொஞ்ச நாள் அங்கே இருந்து தபஸ் பண்ணார் காட்டில், மலையில். அந்த சாமிக்கு வந்து ஏதோ கொஞ்சம் இரும்ப தங்க மாத்திரை வித்த தெரியுமா, ஒரு ஊண்டு எடுத்து ஏதோ பண்ணுவாராம். பண்ணி அதை போய் விற்று அன்னதானம் பண்ணிட்டு ஒரு இதை தெரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டாராம் சாமிகிட்ட. எனக்கு அதெல்லாம் ஒன்று வேணாம், அந்த சங்கத்தை வேணான்ட்டாராம் சாமிஜி. வந்து அது ஏதோ ஒரு மந்திரங்கள் சொல்லி கொஞ்சமாக பண்ண முடியும் போல இருக்கு, அது வேணான்னு அன்னைக்கே அவர் சொல்லிட்டார் அந்த மலையில் அப்படி இருக்கும்போது. பிறகு அவர் நான் கேட்டேன் அவங்ககிட்ட, ஏதாவது சித்தியெல்லாம் கைவிடி இருக்கா சாமி உங்களுக்கு அப்படின்னு சும்மா கேட்போம்ல, எல்லா பூர்வ சித்தி இருந்தால் தான் மக்கள்கிட்ட மதிப்பு இருக்குது. எனக்கு ஏற்பட்டிருக்கு, நான் நல்லா தபஸ் பண்ண காலத்தில் தீபம் ஏற்றணுன்ட்டு போவேன், திரிய திருகி விடுவேன், தீப்பெட்டி எடுக்க மாட்டேன், திரியை விட்டு கையை எடுத்தோன்னு எரிஞ்சிரும்ட்டு இருக்கார். தீ தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்தை நான் கேட்டதுனால சொன்னார். இது வெளியே அவர் யார்ட்டையும் சொல்லியிருக்காரு, சொல்ல மாட்டார். ஏன்னா சாமி எல்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ தபஸ் சித்தியும் கொஞ்சம் வந்திருக்குமே உங்களுக்குன்னு கேட்டதுக்கு சொல்வார். அப்புறம் இன்னொன்று சொல்வார், நான் என்ன நினைக்கிறேனோ எனக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறேனோ அது கிடைச்சிரும்னு சொல்வார். சுருளி ஃபால்ஸில் அங்கே கிளாஸ் நடப்பார். சுருளி இருக்குது பார்த்தீங்களா, கேகேபட்டியில் பாட்டையார் கோயிலில் கிளாஸு, சுருளி ஃபால்ஸுக்கிட்ட தங்கியிருப்போம். அப்போ தபோவனத்தில் இருக்கிறாரு, செலவுக்கெல்லாம் கணக்கு போட்டு லிஸ்ட் போட்டு தான் வாங்கணும். எங்கேயோ ஒரு போகணும், பணம் தேவை இருக்குது. அப்போ என்ன பண்ணார், இன்னைக்கு பணம் வேணும் உட்காந்துருக்காரு. அந்த பெரியவர் கேகேபட்டி ஐயா ராமராஜ் கவுண்டர் வந்து ஒரு கவரில் பணம் கொடுக்குறாரு சாமிகிட்ட. சா அப்போ சொன்ன உடனே, ஐயா நான் இப்போ பணம் வேணும்னு நினச்சேன், நீங்கள் கொடுத்துட்டீங்கிறார். எவ்வளோ வேணும்னு நினச்சிங்க அப்படிங்கிறார். ஒரு மூவாயிரம் ரூபா வேணும்னு நினச்சேன். அவ்வளோதான் சாமி வச்சுருக்கேன் அப்படின்னாரு. உடனே இன்னொருத்தர், சாமி இது உங்கள் சித்தா அவர் சித்தான்னு கேட்டாங்க. நீங்கள் நினச்சது அவர் கொடுத்துருக்காரு, ஏ அப்போ அவருடைய தரைதா இல்லை அவர் கொடுக்க உங்களுடைய நினைப்ப அவர் கொடுத்தனால உங்களுடைய சித்தான்னு கிண்டல் பண்ணாங்க. அப்படி சொல்வார். அதெல்லாம் நடந்திருக்கு. அப்புறம் இன்னொரு அனுபவம் என்னன்னா, அந்த காமயகொண்டம்பட்டி அந்த ஆசிரமத்தில், அந்த சுருளி ஆசிரமத்திலேருந்து நைட் என்ன பண்ணுவோம், ஒரு ஒம்பது மணிக்கு மேலே நடந்து வருவோம். நானும் சாமி பேசிக்கிட்டு வேதாந்த விஷயந்தான் பேசுவோம். வந்து கேள்வி கேட்டு வரும்போது நைட்டில் வந்து இப்போ எல்லாம் அங்கே ஒரு பெரிய டூரிஸ்ட் சென்டர் ஆயிடுச்சு. அப்போ ஆளே இருக்காது, முந்திரி தோட்டம் தான் இருக்கும், யாரும் இருக்காது. ஒரு நாள் பௌர்ணமி நல்லா பேசிக்கிட்டு வர்றோம். ஒரு குடிகாரன் நைட்டு ஒன்பது மணி இருக்கும், குடிச்சிட்டு தேவையில்லாத அசிங்கமான வார்த்தையால் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டே வர்றான். என்னடா சாமிகிட்ட தகராறு பண்ணிடுவானோ என்னமோ எனக்கு பயம். சரி வந்து அடிச்சிருவான், அப்படி ஏதாவது பண்ணிடும் நான் எனக்கு ஒரு தைரியம். அப்போ சாமி வரும்போது நான் என்ன பண்ணேன், கூட மறித்தேன். அவன் கிட் எப்படி இப்படி வர்றான், அப்படி வந்து அவன் நேராக திட்டிக்கிட்டே இப்படி வர்றான் நேராக ஏத்தாப்புல. நான் கூட மறிச்சு நின்னேன். சாமி என் கையை பிடிச்சி இழுத்து விட்டு இங்கிட்டு வாங்க அப்படின்னு இழுத்துட்டார். ஏதாவது தகராறு பண்ணி இழுத்துட்டு குடிச்சிருக்க பேசாதேன்னார். ஒரு பர்லாங்க்கு முன்னாடி இருந்து அவன் பேசுகிற சத்தம் கேட்குது, இங்கே வரைக்கும் திட்டிக்கிட்டே வர்றான். குடிச்சிருக்க பேசாதேன்னார். அடுத்து ஒரு அரை அரை மைல் தூரத்துக்கு அவன் சத்தத்தவே காணோம். ஒரு குடிகாரன் அவர் சொன்ன உடனுடைய பேச்சு வந்து அப்படி நின்று போச்சு. அந்த அளவுக்கு சாமியினுடைய பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். அவர் கூட இருந்தது, செஞ்சது. சாமி நிறைய சுற்றிருக்கார், கூட இருந்து கூட நிறைய பார்த்துருக்கிறாரு. நானும் நிறைய போயிருக்கிறேன். அதெல்லாம் அப்போயெல்லாம் இந்த ஆசிரமே ஆரம்பிக்கவே இல்லை, இந்த இடமே ஆரம்பிக்க, இடம் கூட விலைக்கு கூட வாங்கலை. பிறகு இன்னொரு அனுபவம் என்னன்னா, அதாவது அவர் எங்கே போய் பேசினாலும் அங்கே இருக்கிறவங்களை கவர்ந்துருவார். எழுமலையில் நாஸ்திகர்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் ஜாஸ்தி இருந்தாங்க. வந்து கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தியாக இருந்தவர் சாமியினுடைய அடிமை ஆயிட்டார். ரெண்டு மூணு பேர். அவர் இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் ஏசியாக இருந்தார், ஜெயராமன் சொல்லி திருவாட்டம் காலேஜில் படித்தார். அவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாமியினுடைய பேச்சினால் கவரப்பட்டு அப்படியே ஆன்மீகத்தில் அப்படியே மாறிட்டாங்க. அங்கே நில சில நாஸ்திகர் எல்லாம் கூட அங்கே இருந்தாங்க. அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி அவர்கிட்ட இருந்தது. பிறகு கோயம்புத்தூரில் சாமி வந்து உடம்பு முடியாமல் படுத்திருந்தாங்க. ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷன் இருந்தது. அவர் பிழைப்பாராக போயிடுவார்னு கூட இருந்தது. அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பத்து நாள் அவர் கூட இருந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு. அதில் சாமி சர்வாத்மானந்தம் கொஞ்சம் வந்து சர்வீஸ் பண்ணார். இந்த இங்கே உட்காந்துருக்கிற இவரும் இவர் கோயம்புத்தூரில் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஒரு என்னன்னீங்கன்னா, எல்லாமே மறந்து போய் அவர் நினைவே இல்லாமல் இருக்கார். அந்த நேரத்தில் சாமி தான் கேட்டார், சாமி நீங்கள் ஆத்மஸ்வரூபத்தில் இருங்கன்ட்டு. அந்த தத்துவ விஷயத்தை அப்பா ஸ்ட்ராங்காக சொன்னார். நான் ஆத்மஸ்வரூபத்தில் தான் இருக்கேன், ஆத்மாவாக தான் இருக்கேன். மற்ற எல்லாம் குழம்பி குழம்பி பேசுகிறார். தத்துவத்தை அவ்வளவு அந்த உடலில் முடியாமல் இருக்கும்போது பண்ணார். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லா சன்னியாசிகளும் பார்க்க வந்தாங்க. அது பிறகு தயானந்த சாமி வந்தார், அங்கே அவரை பார்க்க வந்தார். அப்போ கூட இருக்கும். தயானந்த சாமி வர்றதுக்கு முன்னாடி ராம்கோ சேர்மன் வந்தார். அங்கே ராம்கோனுடைய சேர்மன் வந்து, சாமி எதுக்கு இங்கே, சாமி கண்டிஷன் மோசமாக இருக்குது, நீங்கள் வந்து அப்போலோவுக்கு கொண்டு போயிடலான்னு சொல்லி ஒரு செக்ரட்டரியை கூப்பிட்டு என்கிட்ட விசிட்டிங் கார்டையும் கொடுத்து, நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து கூட இந்த செக்ரட்டரி ஃபோன் பண்ணுங்கள், ஃப்ளைட்டில் நீங்கள் சாமியை கூப்பிட்டு மெட்ராஸ்க்கு வந்துடுங்கன்னாரு. அதெல்லாம் இங்கே ஆரம்பிக்க இந்த இந்த நான் சொல்கிற நிகழ்ச்சியெல்லாம் தேனி ஆசிரமம் ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி நடந்தது. பண்ண உடனே நான் சொன்னேன், இந்த ஆஸ்பத்திரி வந்து சாமிக்குடைய ஃபேமிலி டாக்டர் சின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், அது தொண்ணூறில் சண்முக சுந்தரம்னு சொல்லி செங்காளியப்பன் ஆஸ்பத்திரி சென்னையில், மதுரை கோயம்புத்தூரில். அங்கே சிவாஜி கணேசன் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு, காமராஜர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அந்த டாக்டர் எப்படியாலும்னா முதல் ட்ரஸ்டியாக இருந்தவர் இங்கே. அந்த டாக்டரு எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் கவனிப்பார், யாரையும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கிடையாது. மூணே பேருக்கு தான் ஸ்பெஷலாக கவனிச்சாராம். ஒன்று காமராஜர் வந்திருந்தார், சிவாஜி கணேசன் கூட கண்டுக்கிறல.
சிவாஜி கணேசன் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டுக்கிற இல்லையா. ரெண்டு பேர் தான். காமராஜர் ஸ்பெஷலாக கவனிச்சாராம், அடுத்து சாமியை கவனிச்சார், நம்ம சாமியை. மிச்சம் அத்தனை பேர்த்துக்கும் ஏழையோ பணக்காரன் ஒரே அந்த ஆஸ்பத்திரியில் இருந்தார். அதனால் நல்லா பார்த்துக்கிறவார் நான் சொல்லிட்டேன். அப்போ தயானந்த சாமி வந்தார். அன்னைக்கு வரைக்கும் மோசமாக இருந்துச்சு. அவர் வந்தவொடனே இப்படியே காலில் விழுந்தார், தட்டி கொடுத்து சரியாயிருப்பான்னு தூக்கி விட்டார். அன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அவர் ஜெகத்குரு பூஜ்யசாமி தயானந்த சாமி உலகத்துக்கெல்லாம் குரு. உலகம் பூரா சிஷ்யர்கள் இருக்காங்க. சுவாமி தபோவனத்தில் இருக்கிற ஆசிரமம் கூட ஆரம்பிக்கலை, தினந்தோறும் பார்க்க வந்தார். சாமியை பார்க்க டெய்லி வந்தார் தயானந்த சாமிஜி. அவர் வந்ததுலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ஆகி நல்லா ஃப்ரீயாக தெளிவாயிட்டார். அது ஒரு பெரிய கருணை. பிறகு ஒரு இடத்துல பார்த்துருக்கேன், இவர் கூட போவோம். போகும்பொழுது ஒரு இடத்துல மலையில் நின்று மூணு கூட ஒரு மூணு நாலு சாமிகள் இருக்காங்க, வயசில் மூத்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு பக்தர்கள் வர்றாங்க. வந்த உடனே மற்ற சாமியும் நிற்கிறாங்க, நம்ம சாமிக்கு நமஸ்காரம் பண்ணுறாரு ஒருத்தர். சரி, சாமியை தெரியும் போல இருக்குது, மற்ற சாமிக்கு நமஸ்காரம் பண்ணலை அவங்க. என்னடா சாமி ஓங்கார சாமிக்கு மட்டும் பண்ணுறாங்க, அவங்களாம் வயசில் மூத்தவங்களா வேறு இருக்காங்க, ஏன் பண்ணாமல் போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்தர் போன பிறகு கூட போய் கேட்டேன், உங்களுக்கு சாமியை தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவரை மட்டும் நமஸ்காரம் இல்லை, எனக்கு தெரியாதுன்னாங்க. அப்புறம் அவரை மட்டும் நமஸ்காரம் பண்ணுறீங்க, மிச்சவங்களை நமஸ்காரம் பண்ணலையே, என்னமோ தெரியலை, அவரை பார்த்த உடனே எங்களுக்கு நமஸ்காரம் பண்ண தோணுதுன்னாரு. அதே அவர்கிட்ட உள்ள ஈர்ப்பு சக்தி. எனக்கு என்னமோ தெரியலை, அவரை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்ண எனக்கு தோணுது அப்படின்னாங்க. அப்படி பெரிய ஆற்றல். பிறகு சாமியோட நான் கிளாஸுக்கு போவேன். நானும் ஒரு பிஸ்னஸில் இருந்தவன், கிரகஸ்த வாழ்க்கையில் வாழ்ந்தவன். நான் அப்பப்போ விட்டுட்டு வருவேன். சாமி சம்பளம் இல்லாத லீவு போட்டு ஃபுல்லாகவே அவரோட இருந்தார். ரயில்வேல வேலை பார்க்கும்போது சம்பளம் இல்லாத லீவ் போட்டால் தான் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் போடலாம், மாதக்கணக்கில். அப்புறம் இங்கே சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணாருங்கன்னா, ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ச சம்பளம் இல்லாத லீவு, ரெண்டு மாதம் இருப்பார், போய் கையெழுத்து போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை பார்த்து வந்துடுவார். அப்படி தான் பண்ணார் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபுல்லாக. முதல்லையும் அப்படி தான் பண்ணுவார். அப்படி கிளாஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா புரியாது, ஒரு விஷயமும் புரியாது. ஒரு மகிமை கோயம்புத்தூரில் அவர் வந்து அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது குழந்தை மாதிரி பார்த்துக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சி. பத்து நாளாக ஒரு குழந்தைய எப்படி குளிப்பாட்டுறது, பல்லு விளக்குறது, அப்படி வாய்ப்பு கிடச்சிது. நான் பெரிய தபஸ் பண்ணி பக்குவத்தோட கிளாஸ் கேட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது. அவருக்கு சேவை பண்ணதனுடைய புண்ணியத்தை உணர்ந்தேன். வந்த உடனே கேட்டால் வகுப்பெல்லாம் தெளிவாக புரியுது. பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் இந்த ஞானத்தை பெறுவாயாகன்னு கீதையில் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிஞ்சேன். அவருக்கு சேவை செய்கிறதுனால அப்படி ஒரு அருள் நம்மளுக்கு கிடைக்குது.
அப்படி நிறையா இருக்குது அவர்கிட்ட. அதே மாதிரி அவர்கிட்ட உள்ள பக்தர்கள். இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல், இதை வந்து தயானசாமி சொல்லியிருக்கார். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா middle class high class people தான் இருக்காங்க. மேக்சிமம் பிராமண சமுதாயம் எங்களுக்கு சிஷ்யராக இருக்கிறது. அதே மாதிரி எல்லாம் நிறைய சில பேருக்கு ரொம்ப கீழே இருப்பாங்க, ஹை லெவல் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு ஒரு சமுதாயம் மட்டும் இருக்கும், மற்ற சமுதாயம் இருக்காது. சில பேர் கூலி கீழே வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, மேலே இருக்கவங்க இருக்க மாட்டாங்க. சாமிகிட்ட அவர் என்ன பழக்கம் தெரியுங்களா? அன்றாடம் கூலி வேலை செஞ்சாத்தான் சாப்பிட முடியுங்கிற பக்தன்னு இருப்பான், நடுத்தரமும் இருப்பாங்க, ராம்கோ சேர்மன் மாதிரி பெரிய ஹை லெவலில் இருக்கவங்களும் இருப்பாங்க. சின்ன வயசு அஞ்சு வயசு பக்தன், என் ரமேஷ் பையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுவும் போ. அன்னைக்கு அவர் சாமி சமாதியான பிறகு விக்கிரகத்தை பார்த்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். அப்போ எவ்வளோ அன்பு இருக்கு, அழுக்கு தார தாரையாக ஊற்றுது. அவர் இறந்த டயத்தில் அந்த விக்கிரகம் வச்ச அன்னைக்கு நாங்கள் பார்க்குற சாமி தான் தடை கொடுத்தார், அவன் அப்படியே தடையை கொடுத்தார். சின்ன பையங்கள்லேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு ஒருத்தர், அவர் விடாமல் இருப்பார். அவர் கூட அந்த ஆன்மீகம்னு எழுதுவார், இதில் எல்லாம் நம்ம தினமணியில் அவர் எழுதுவார், அவர் பேர் என்னமோ பேர், அவர் சாமி பக்தர். இந்தியாவினுடைய நம்ம இவர் நம்ம எலெக்ஷன் கமிஷனர் கிருஷ்ணமூர்த்தின்னு நினைக்கிறேன், அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி சாமிஜி. முதல் சீட்டில் நாரதகான சபையிலேருந்து உட்காந்துருப்பார். முதல் நாரதகான சாமி பேச்சுக்கு ரிசர்வ் சீட்டை ஒதுக்கிடுவார் அவர், ஒரு நாள் மிஸ் பண்ண மாட்டார். அப்படி ஏழைகள்லேருந்து பணக்காரர் வரைக்கும் எல்லா சமுதாய மக்களும் எல்லா வயது சம்பந்தப்பட்ட மக்களும் அவருடைய பக்தர்களாக இருந்தாங்க. இது சாமிக்கு வந்து இதை விட ஒரு பெருமை கிடையாது. அப்படி ஒரு எல்லாத்துக்கும் பண்ணார். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் ஊரில் ஒரு பக்தர் கூலி வேலை செய்கிறவர், அவருடைய பையன் கூட இங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்தான். அவர் பேர் சின்ன காலை. அவருக்கு ரெண்டு காலும் வரல, ரெண்டு காலுமே வரல. பாரதியார் ஸ்கூலில் அங்கே ஒரு நிகழ்ச்சி, நான் சாமி சென்னையிலேருந்து என்னை வர சொல்லியிருந்தார். வந்து அவர் கூட கிளம்பி காரில் போகிறோம். அவர் எப்படி இருக்காருன்னு கேட்குறாரு, அந்த தொண்டர் எப்படி இருக்காருன்னு கேட்டார். சாமி ரெண்டு காலும் வரல, வீட்டில் ரொம்ப கஷ்டமாகத்தே இருக்குது இருக்காருன்னு அவரை போய் பார்க்கணுமேன்னார். வீடு எங்கே போகிற வழியில் தான் சாமி வீட்டுக்கு விட்டார். மண் தர சாணம் போட்டு மெழுகிருக்கு, ஒரே வீடு, அங்கே தான் சமையல், பூரா கறியாக இருக்குது. உள்ளே வந்தார், விரிக்கிறதுக்கு ஒரு சாக்கு எடுத்து போட்டாங்க. எது சாக்கு? சாக்கில் உட்காந்தாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அவர் இல்லை சாமி, அவர் சொன்னது அதை விட பெரிய ஜோக்கு. சாமி நான் போன வருஷத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன், சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், ரெண்டு காலும் வரல, அழுகலை சாமிகிட்ட.
சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, போன வருஷம் போன ஜென்மத்தில் யாராவது காலக்களை வெட்டியிருப்பேன் சாமி, எனவே ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்குறது தப்பிச்சு போயிருந்திருப்பேன், தண்டனை வாங்காமல் இருந்திருப்பேன், அதனால் கடவுள் ஒரு ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காரு, ரெண்டு வருஷம் கழிச்சு நடந்துருவேன் சாமி அப்படின்னு சொல்கிறாரு. பாரு எவ்வளோ சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமாக அந்த துக்கத்தை சொல்கிறாரு அப்படின்னு சாமி பெருமையாக பேசிட்டு, உனக்கு உறுதியாக சரியாயிரும், நல்லா நடப்ப, திருப்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதே மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் வர நடக்கிறது ரொம்ப கஷ்டம், அது ஏஜான பிறகு இப்போ நல்லா நடக்கிறார். அப்படி எத்தனையோ சம்பவங்கள் இருக்குது. அவருடைய அனுபவங்களை சொல்கிறாருன்னா ஒரு நாள் பூரா சொல்லலாம், ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். இந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா நான் நினைப்பேன், நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாருன்ட்டு. நான் இவ்வளவு தூரம் ஒரு திறமையாக ஒரு செயல் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா திறமையாக செயல்படுவீங்க, நல்லா பண்ணுறீங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த பெருமை எனக்கே கிடையாது. அவர் என்னைய வந்து புடம் போட்டார். ஒரு சின்ன மிஸ்டேக்கை கூட இந்த மே இந்த மேட்ருக்கு பாருங்க, அந்த மேட்டை இப்படி லேசாக தள்ளி விரிச்சேன்னா குனிஞ்சு எடுத்து இதை மேட்டை ஒழுங்காக போட வைக்க தெரியல, நீங்கள் என்ன நிர்வாகம் பார்க்குறீங்கன்னு கேட்பார். இந்த மேட்டை ஒழுங்காக போட வைக்க தெரியல, என்ன நிர்வாகம் பார்க்குறீங்க? இப்போ ஒரு அரேஞ்ச்மெண்ட்னா ஒவ்வொன்று இன்ச்சு பை இன்ச்சாக கவனிப்பார். பார்த்துட்டு எனக்கு கோவமே வரும், நம்மளை இப்படி போட்டு படுத்துறாரேன்ட்டு. ஆனால் அதனுடைய பெருமை இப்போ புரியுது. நான் பண்பட்டேன், அதில் நிறைய திறமைகளை வளர்த்துக்கிட்டேன். ஒரு புரூஃப் படித்தாருன்னா கூட நம்ம கண்ணிலெல்லாம் படாது, அவர் கண்ணில் தப்பு பட்டுரும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நோட் பண்ணுவார். திருக்குறளில் இப்போ நான் எழுதுகிறேன், திருக்குறளுக்கு விளக்கு எழுதுறேன்னா அந்த ட்ரைனிங் கொடுத்தது அவர். இன்றைக்கி எல்லாரும் நாங்கள்லாம் படித்து இவ்வளோ தூரம் வகுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அதனுடைய மகிமையெல்லாம் அவருடைய பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஜீரோ தான் நாங்கள்லாம். அவருடைய மகிமை, அவருடைய கருணை, அவருடைய செயல்பாடு, அவருடைய அன்பு, இதுக்கு அடிமையாகாத ஆளே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரும் ஒரு கடவுளுடைய அவதாரம்னே சொல்லலாம். அவருடைய பாதார கமலங்களை நமஸ்காரம் செய்து நான் இத்துடன் நிறைவு செய்கின்றேன். அவருடைய ஆசியும் அருளும் நம் எல்லோருக்கும் என்றும் கிடைக்கும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். அடுத்து என்னை விட கூட அனுபவம் சாமிஜிக்கு இருக்க, அவர் கூட அவருடைய அனுபவங்களை சாமிஜியும் கொஞ்சம் சொல்லுவார். அதை நீங்கள் கேட்டுட்டு பிறகு நம்ம எல்லாரும் நிறைவு செய்யலாம். ஹரி ஓம் தத்சத்.